Hi guys, welcome to CPM vlog. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ஊர்ல என்னென்ன ஃபேமஸ் அந்த மாதிரி வீடியோ தான் எடுக்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஒரு வந்து சேலம் மாவட்டம் கஞ்சநாயக்கன்பட்டி என்ற கிராமத்தில் வந்து விளக்கு செய்கிறாங்க. கார்த்திகை தீபம் வரும்போது அதனால் விளக்கு வீடியோ எடுத்து போட போகிறோம். வாங்க போய் உள்ள பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்க, எந்த மாதிரி எல்லாம் மக்கள் இருக்கிறாங்கன்னு வீடியோ எடுத்து போடலாம். சரிங்களா? நம்ம போயிட்டே இருப்போம், போயிட்டு எல்லாம் காமிக்கலாம். வாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
உங்க பேர்?
எஸ் Dhanasekaran. சேலம் மாவட்டம் காடையம்பட்டி வட்டம் கஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்துலேருந்து மண்பாண்ட தொழிலாளர் பேசுகிறோம். இந்த தொழில் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஏராளமாக அகல் விளக்கு நடைபெறுகிறது. மழை கிளைமேட்டால் கொஞ்சம் தாமதமாக நடைபெறுகிறது.
எல்லாம் சரிங்க.
மேக்சிமம் ஒரு 20 mlலேருந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் இங்கே சேல்ஸ் ஆகுது.
நீங்களே எல்லாம் செய்றீங்க?
ஆமாம், எல்லாமே நாமளே செஞ்சுக்கிறது. இந்த விளக்கு வந்து சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம் ஆகிய பல இடங்கள்ல வந்து இங்கேருந்து நேரடியாக விற்பனை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க பண்ணி வச்சுருந்தா.
அவங்களே ஆர்டர் கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆமாம், அவங்க வந்து ஆர்டர் சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம சார்க்கை ரெடி பண்ணி வச்சிருந்தோமா, ஃபோன் பண்ணோமா வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. விளக்கு செய்யறதுக்கு வந்து களிமண் ஃபஸ்ட்டு களிமண், ரெண்டாவது களிமண்ணை வந்து அதை கரைச்சி ஊற்றி சேம்பரில் ஊற்றி அதை வடிகட்டி திருப்பி அதை காஞ்சாட்டி ஒரு பீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு கூட்டு மண்ணு தான் ஒரு 4 நாளைக்கு வேலை செய்ய முடியும்.
அது எப்படி மேக் பண்ணுறது?
அந்த மண்ணு காஞ்சி வெயில் அடித்தா மட்டும்தான் இதை வேலை செய்ய முடியும். மண்ணில் வந்து அதிக கல் இந்த ஓமச்சோடு இருக்கிறதுனால கை கிழிச்சிருது. அப்படியே கிழிச்சிருச்சுன்னா அது ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம பண்ண முடியும். இந்த களிமண் வந்து ஏரி குட்டை குளங்களில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிக்கையில் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஐக்கி கொடுத்தாங்க, நீங்கள் போய் எடுத்துருவீங்க?
ஆமாம், அவங்க பர்மிட் போட்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் போய் கேட்கணும், இத்தனை குடும்பம் இருக்குது, இது வேணும்னா அவங்க பர்மிட் போட்டு கொடுத்துருவாங்க, நாங்கள் எடுத்துக்குவோம். கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கு மட்டும் தான் இங்கே செய்வாங்க.
விளக்கு மட்டும் தான் செய்வீங்க. இப்போ இது என்ன பண்ணுறீங்க?
இது வந்து மண் வந்து நேர் பண்ணணும்.
நேர் பண்ணணும். இந்த மாதிரி அடித்து நேர் பண்ணணும்.
அந்த ஓரம் ஓரம் இல்லாமல் நேர் பண்ணணும்.
ஆ, நேர் பண்ணணும். ஒரே சமமாக.
ஒரே சமம் நேர் பண்ணி கொண்டு வந்து நைஸ் பண்ணி தான் மறுபடியும் இது நம்ம மண் மேலே தூக்குறது நல்லாயிருக்கும்.
ஆ, ஆஹா. எவ்வளோ நேரம் அந்த மாதிரி பண்ணணும்?
எது இதா?
ஆ,
இது வேணா ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான்.
2 நிமிஷம் மண் சமமாக வர வரைக்கும்.
ம் ம்
நீங்கள் கையில எப்படி இந்த மாதிரி?
கையிலே தாங்க.
அவ்வளோதான், இதுதான் கடைசி.
ஆ, செய்ய ஆரம்பிச்சு.
இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஹைட்டாக பண்ணி அந்த மாதிரி பண்ணுமாண்ணா? இந்த மாதிரி எவ்வளோ ஹைட்னா பண்ணணும்?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது கூட ஐட்டம் பண்ணாக்கல வேகம் வைக்கிறாங்க இல்லையா, உடஞ்சி போயிடும்.
ஆ. உடஞ்சி.
அப்புறம் சக்கரத்தில் போட்டு தண்ணி போட்டு தொழு, இது பேர் தூக்குறது தொழு.
ஆ. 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 தொழு.
தொழு அது தூக்கி மேலே உயரமாக எடுத்து அந்த சோப் அந்த விளக்குக்கு எவ்வளோ மண் தேவைப்படுதோ அவ்வளோ மண்ணு மீடியமாக இவ்வளோ எடுக்கணும், இவ்வளோ எடுக்கணும்.
ஆ. ஆ. எடுக்கணும்.
எடுத்து இது அப்படியே ரவுண்ட் பண்ணி மேலே தலை போட்டாங்கனாக்கா அவ்வளோதான்.
ஆ.
இது கட் பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதான்.
கீழே கட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எல்லா விளக்கும் செய்கிறீங்க.
மீடியம் சைஸ் இது.
Medium size.
Medium size இதுதான் அதிகமாக இது வாங்குவாங்க வீட்டுக்கு.
இந்த வீட்டுக்கெல்லாம்.
இப்போ கோயிலுங்க சுற்றி பிரகாரத்தில் வைக்கிறதுக்கு இதுதான் அதிகமாக வாங்குவாங்க.
ஆ. இதுக்கெல்லாம் டிசைன் போட மாட்டீங்கண்ணா?
இதுக்கெல்லாம் டிசைன் வரதில்ல, பெரிய விளக்கு தான் டிசைன் வரும்.
பெரிய பெரிய விளக்கு தான் டிசைன். நிறைய டிசைன் விளக்கெல்லாம் இருக்காது.
டிசைன் இருக்குது. Rose model, Normal piece, புள்ளி போடுறது, இதுமாரி வந்து பல டிசைன்கள் இருக்குது.
ஆ.
இந்த கைவினை பொருளை வந்து எவ்வளோ டிசைன் பண்ண முடியுமோ அவ்வளோ டிசைன் மட்டும் பண்ணிடுறாங்க.
ஆ, எந்த ஊரில் செய்கிறாங்க?
இது கஞ்சநாயக்கன்பட்டி கிராமம்.
கஞ்சநாயக்கன்பட்டி, சேலம் மாவட்டம் கஞ்சநாயக்கன்பட்டி.
காஞ்சநாயக்கன்பட்டி கிராமம்.
அங்கே மட்டும் தான் செய்கிறாங்க.
அங்கே அப்புறமா இன்னும் அங்கங்கே இருக்கிற சேலம், அரியகுளம், இதுமாரி இருக்கிற பல ஊரில் சின்ன சின்ன ஊரில் 2 வீலு 3 வீலு சக்கரை இதுமாரி ஓடுது மண்பாண்டம் செய்கிறாங்க.
அதிகமாக கஞ்சநாயக்கன்பட்டி தான்.
அதிகம் கஞ்சநாயக்கன்பட்டியில் வந்து 100 குடும்பம் இருக்குது மேக்ஸிமம்.
100 குடும்பம் இருக்குது.
ஆமாம்
மண் எங்கள் ஏரியில் போய் எடுத்துகிட்டு வருவீங்களா?
ஆமாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போய் நாங்கள் களிமண் எடுத்து வந்துடுவோம்.
களிமண் எடுத்துருவாங்க.
ம். பரிசு ஒரு பீஸ் வந்து இன்னைக்கு இதுமாரி பீஸ் வந்து அது பண்ணி வச்சிருந்தோமா, அது குறைஞ்சது அதை இன்னைக்கு பண்ணி வச்சு நாளைக்கு அதை அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்து திருப்பி அதை வந்து ஃபினிஷிங் பண்ணணும்.
செஞ்சு முடிக்க எத்தனை நாள் ஆகும்ண்ணா? ஆ. ஆ. ஃபினிஷிங்
ஃபினிஷிங் பண்ணால் அது 2 நாள் கழிச்சு வெயிலில் விடணும்.
வெயிலில்
அப்புறம் ஒரு 500 பீஸ் இப்படி 300 பீஸ் ரெடி பண்ண நாட்டி ஒரு ஆர்டர் எவ்வளோ கொடுத்துருவோம் அவ்வளோ ரெடி ஆனாட்டி நாம் வந்து அதை முள், தேங்காய் மட்டை இதை போட்டு பாய்க்கூரெல்லாம் போட்டு அதை வேக வச்சு அப்புறமா தான் அது கடைக்கு போவோம்.
சூளை மாரி போட்டு ஆ கடைக்கு போவாங்க.
ஆமாம், சூளை வச்சு அப்புறமா தான் கடைக்கு போவோம்.
அதுக்கப்புறம் வேறு எதனா ஃபினிஷிங் எதனா பண்ணுவீங்களா?
அதுக்கெல்லாம் எந்த ஃபினிஷிங்கில் செம்மண் பூசுவோம். சூளை வைக்கும் போது அது கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்கு அந்த களிமண் வந்து செம்மண் கலரில் மாறதுக்கு செம்மண் பூசி சூளை வச்சிருவோம்.
ஆ. ஆ, விளக்கு செய்கிறீங்களா?
ஆ, 1 லிட்ரு.
எத்தனை லிட்டருண்ணா? 1 லிட்டரா?
ம்.
செய்கிறது எப்படின்னு சொல்லுங்கள். ஆ, ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்?
ஃபஸ்ட்டு வந்து மண் போட்டு மண்ணை அதை அச்சு எடுத்து.
ஆ. ஆனால் இவ்வளோ பேர் செஞ்சு தான் செய்ய முடியுமா?
ஆமாம், கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கு வந்து 5 மில்லியிலேருந்து 5 லிட்டர் வரைக்கும் யூஸ் ஆகுங்க. 1 லிட்ரு, 2 லிட்ரு, 5 லிட்ரு வரைக்கும் இந்த கை சகரத்தில் பண்ணிக்கலாம்.
கை சக்கரத்தில்.
ம் ம்.
அப்படியே டிசைன் போடுறீங்களா? எதுக்கு துணி யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து நைஸ் நைஸ் வரதுக்கு, ஃபினிஷிங் வரதுக்கு.
நைஸாக. ஆ.
இந்த விளக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 1.5 லிட்டர் சைஸுக்கு. அது மண் வந்து காய காய மண்ணு தன்மை வந்து சுண்டுறதுனால வந்து 1 லிட்டர் வரும் லாஸ்ட்.
1 லிட்டர் தான் வரும்.
ஆமாம், இது வந்து 1.5 லிட்டர் விளக்கு. இதுக்கு வந்து நம்ம மாடல் கொடுக்கணும்னா தாமரை பூ மாதிரி ரோஸ் போட்டுக்கலாம்.
கையிலேயே
டிசைன் வேணும்னா நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம்.
சுற்றியும்.
ம், மேக்ஸிமம் ஒரு 2 லிட்டர் வந்து இது மாதிரி டிசைன் போடுவோம்.
சின்ன விளக்குன்னா நார்மல் தான்.
சின்ன விளக்கெல்லாம் நார்மல் புள்ளி போட்டு அப்படி நீங்கள். இது வந்து 1 லிட்டர் சைஸ்.
1 லிட்டர்.
ஆ ஆ,
1/4 லிட்டர் விளக்காண்ணா? எல்லாம் ஒரே மாதிரி தான். சைஸ் தான் வரும்.
எல்லாம் ஒரே மாதிரி சைஸ் வந்து முன்ன பின்ன தான் வரும்.
முன்ன முன்ன வரும்.
மேக்ஸிமம் அதிகம் சேல் ஆகிறது வந்து 1/4 லிட்டர், அரை 1.
ஒன்று அதான் செலவு.
ஆமாம், 5 லிட்டரு 4 லிட்டர்லாம் சும்மா வருஷத்துக்கு ஒரு 100 பீஸ் 200 பீஸ் கோயிலுங்களுக்கு வைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க. வீட்டுங்களுக்கெல்லாம் 20 மில்லியிலேருந்து யூஸ் பண்ணுவாங்க.
எதுக்குண்ணா இந்த பைப் மாரி யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து அந்த மண்ணை வந்து உருவத்தை கொண்டு வரதுக்கு, டிசைன் மண்ணை வந்து ஒரே சமமாக கொண்டு வரதுக்கு.
டிசைன் டிசைனு. ஆ, ஒரே சமமாக.
இந்த துணி வந்து நைஸ் போகிறதுக்கு.
நைஸ் பண்ணுறது. இது டிசைனுக்கு
ஆமாம், இது டிசைன். இது வந்து 250 மில்லி, 1/4 லிட்டர்.
250 மில்லி தான்.
ம்,
மண் இப்படி நீளமாக பண்ணுறீங்க,
மண் இது மேலே ஒரு மண்ணை தூக்கி தான் மண்ணு பண்ண முடியும்.
அப்போ தான் அந்த டிசைன் வரும்.
ம்
இப்படி வந்தால் தான் அந்த சைஸ் வரும்.
ம், அந்தந்த சைஸுக்கு மண் அளவு வந்து சேர்த்திக்கணும்.
சேர்த்திக்கணும்.
ம், இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற வெளியில் வந்து ஒரு 2 லிட்டர் சைஸ் வரைக்கும் தான் இதில் பண்ண முடியும். மீதி பண்ணணும்னா கோல் போட்டு சுற்றுற சக்கரத்தில், இல்லைன்னா இப்போ இதில் கீழ் சக்கரத்தில் தான் பண்ண முடியும்.
இது எவ்வளோ முடியல.
இது வந்து நார்மலாக நம்ம மிக்சி கிரைண்டர் சக்கரம் மாதிரி இது.
சின்ன மட்டும் தான் பண்ண முடியும்.
ம், இதில் ஒரு 2 லிட்டர் வரைக்கும் பண்ணலாம்.
மேக்ஸிமம் 2 லிட்டர் தான்.
மேக்ஸிமம் 2 லிட்டர். அது மேலே பண்ணால் பிச்சுட்டு போயிடும். மண் இந்த தப்பை இது பேர். இது போட்டால் மட்டும்தான் மண் மேலே ஏற முடியும்.
இல்லைன்னா அதில் ஒரே இடத்துல தான் இருக்கும்.
ஆமாம், இதுக்கு டிசைனுக்கு வந்து கோடு போடு. அந்த மண் பதமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரகமெல்லாம் பண்ண முடியும்.
இது வந்து புள்ளி டிசைன் போடும்.
ஃபுல்லி டிசைனுங்க.
ம். இது வந்து நான் நூல் இருக்குதுல்ல, நரம்பு, பாய் நரம்பு, அந்த நரம்பு வந்து இதை எடுத்துக்கிறது.
நரம்பு. இதை கட் பண்ணுறதுக்கா சார்?
ம். எடுத்தாட்டி அப்புறமா நம்ம மூக்கு வச்சுக்கிறதுக்கு விளக்கு திருப்பி போகிறதுக்கு வந்து மூக்கு மாதிரி அப்படி.
மூக்கு மாரி.
இது வந்து 2 லிட்டர் அப்படி.
2 லிட்டரு.
ம்.
இது 1 லிட்டரு, 2 லிட்டரு, அது 250.
ம். இது மாதிரி 5 லிட்டர் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி டிசைன் போட்டால் வாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
எல்லா சைஸ் விளக்குக்கும் கையில தான் மூக்கு இருக்கணும். கையில தான், கையில தான், கையில தான்.
கையிலே தான் மூக்கு.
பெரிய விளக்கு வந்து டிசைன் கொடுக்கலாம், மேலே புள்ளி போடுறது இதெல்லாம் டிசைன் கொடுக்கலாம். இதுக்கு வந்து எல்லாம் டிசைன்லாம் எதுவும் இல்லை, சாதாரண அப்படியே தான்.
இதுமாதிரி டெய்லியுமே ஆர்டர் இருக்குமா?
டெய்லி வருஷமெல்லாம் ஆர்டர் இருக்குது, வருஷமெல்லாம் ஆர்டர் இருக்குது.
வருஷம் ஃபுல்லாகவே.
ஆனால் இப்போ எல்லாம் குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி போச்சு.
வருஷத்துக்கு வருஷம் குறைஞ்சிட்டு தான் வருது.
இந்த வருஷம் எப்படி உங்களுக்கு விளக்கு ஆர்டர் இருக்குது?
இந்த வருஷம் வந்து ரேட்டும் குறைஞ்சி போச்சு.
ரேட்டு குறைஞ்சி போச்சு,
ரேட்டு குறைஞ்சி போச்சுனாக்கா வரவங்க வாடிக்கையாளங்க கம்மியாயிட்டாங்க, கம்மியாயிட்டாங்க.
கம்மியாயிட்டாங்க. அதெல்லாம் மழை வேறு அதிகம்.
மழை காலத்தால வேலை செய்ய முடியறதில்ல. மண் வந்து நல்ல மண் இல்லை. அப்போல்லாம் ஏரியில் மண் வெட்டினாக்கா அப்படியே ஊற வச்சு அப்படியே செய்வாங்க, மண் நல்லா இருக்கும். இப்போ மண்ணு கொண்டாந்து காய் வச்சு உடச்சி ஊற வச்சு அது கரைச்சி ஊற்றணும்.
கரைச்சி ஊற்றணும்.
கரைச்சி ஊற்றி அது 2-3 நாள் ஆகி போயிடும் கைக்கு வரதுக்கு. 2-3 நாள் ஆன பின்னாடி அது தனியாக எடுத்து போட்டு டைட் பண்ணணும். அது எப்படி இருந்தாலும் 5 நாள் ஆகி போயிடும் மண் கைக்கு வரதுக்கு.
ஏன்னா மண் இப்போலாம் குவாலிட்டி இல்லை.
மண் ஃபால்ட்டு ஜாஸ்தி, ஏரியில் மண் இல்லை, நம்மளுக்கு மண்ணும் உடனடி கிடைக்கிறதில்ல. கவர்மெண்ட் கண்ட்ரோல் அதிகம் ஆயிடுச்சு.
அதனால்
இல்லை பானை வேலையே இல்லை, மண்ணு கிடைக்கல.
பானை வேலை
எல்லாம் எந்த ஏரியுமே மண் இல்லை. எல்லாம் மண்ணெல்லாம் தூர் வாரி எல்லாம் எடுத்து கொட்டிட்டாங்க.
அப்போ கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களே, கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களே 4-5 வருஷம்.
மண்ணால மண்ணு கிடைக்கிறதா வாய்ப்பே கிடையாது.
அப்போ விளக்கு தொழிலாக என்ன பண்ணுவீங்க?
விளக்கு தொழிலாக்க அந்த தொழில் பாதிக்கும், அதிகமாக அதிக அளவில் பாதிக்கும்.
இப்போ விளக்கு நாங்கள் வாங்கணும்னு நினச்சா எப்படி வாங்குவோம்?
வாங்குவீங்கனாக்கா நான் என்ன சொல்றது, இது அரசாங்கம் தான் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், முடிவு எடுக்கணும்.
முடிவு எடுக்கணும். சரி சரி.
தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேர் நம்ம தொழில் செய்யறாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஒரு கணக்கு உண்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மண்ணை நம்பி தானே அவங்க வாழ்றாங்க. அவங்களுக்கு நாம வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கலாம்னு சொல்லி இந்த மண்ணுக்காக அவங்க வந்து இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து தமிழ்நாட்டில் மொத்தம் இந்தியாவிலேயே தொழிலாளர்களுக்கு ஒரு சலுகை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
இந்த செஞ்சு முடிக்கிறது எத்தனை நாள் ஆகும்? செஞ்சு முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
எது
இந்த விளக்கு செஞ்சு எல்லாம் கொண்டு போய் கடையில் விற்கிற வரைக்கும்.
இப்போ ஒரு தோராயமாக ஒரு 1000 விளக்கு செய்யறாங்க ஒரு நாளைக்கு. இன்னைக்கு செஞ்சீங்கன்னாக்கா நாளைக்கு ஃபுல்லாக காயணும், நாளை மறுநாள் காயணும், 3 நாள் கணக்கு ஆயிரும்.
காயணும் வெயிலில் 3 நாள்.
ஆமாம் ஆமாம், அது விற்பனைக்கு வெளியில வரதுக்கு 3 நாள் ஆகிடும்.
3 நாள் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம், வெயில், அதுவும் வெயில் அடிக்கணும்.
காய வச்சா இல்லை, காய வச்சு அப்புறம் என்ன பண்ணுவீங்க ப்ராசஸ்?
காய் வச்சு சூளை போடுவாங்க.
சூளை.
கீழே மட்டை வாங்கிட்டு வருவாங்க. மட்டை கொண்டாந்து கீழே போட்டு அது மேலே சொப்பு அள்ளி கட்டி மேலே கோரை பில்லு கோரை போட்டு மேலே சாணம் தெளிக்கணும், மாட்டு சாணம்.
மாட்டு சாணம். அது எதுக்குண்ணா?
அது ஊத்துற உடனே கோரை வெந்து போயிடும் சீக்கிரம். அது நிதானமாக இருந்தால் தான் சொப்பு வேகும்.
அதனால் அப்படி பண்ணி அதுக்கப்புறமேட்டு
அதனால அது நிதானமாக இருந்தாக்கா எப்படியும் 3-4 மணி நேரம் ஆயிரும் இது வேகிறதுக்கு.
அதுக்கு மேலே ஆறணும்.
மொத்தம் ஒரு நாள் கணக்காயிடுது. வேலை செஞ்சு முடிச்சுட்டு அது வேலை அடிக்கிறதுக்கு மறாவது நாள் தான் இது கைக்கே வரும்.
ஆ ஆறு மணி சொன்னால்
சோலையிலேருந்து நம்ம பானை தொழில் இருக்குதுங்களா, அது வந்து இப்போ ரொம்ப மெலிஞ்சு வந்துச்சுன்னா அலுமினியம் பிளாஸ்டிக் அதிகம் வந்துருச்சு.
பானத்தில். ஆ
இதே மாடல் வந்துச்சு. நாங்கள் மண் பாண்டத்தில் என்னென்ன பொருள் செய்யறீங்களோ அத்தனை பொருளும் வந்து பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு, அலுமினியத்தில் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு.
அது எல்லாமே பிளாஸ்டிக் வந்துருச்சு. ஆ லேட்டஸ்ட் மாடலே வந்துருச்சு. ஆ
அதனால இதை எடுத்துட்டு இது அந்த பானையை வாங்கிட்டு போனாக்கல உடனே உடஞ்சி போயிருது.
இது ஆ
அது விலை போனாலும் அதிகம் ஆனாலும் போய் போகுது, அதே வாங்கிக்கலாம், வருஷ கணக்காக வச்சுக்கலாம்னு சொல்லி அதுக்கு தான் போகுது. இது வந்து யாரும் இப்போ விரும்பி வாங்குறதில்ல, இப்போ தொழில் வந்து ரொம்ப நஷ்டத்தில் தான் போகுது.
திரும்பி வாங்குறதில்ல, நஷ்டம் தான்
வியாபாரமெல்லாம் இல்லை. இப்போ பானை மண்பானை தொழிலே இப்போ வந்து நலிவுற்ற நிலையில் தான் இருக்குது.
உங்களுக்கு.
ஆமா ஆமா.
ஆ இப்போ பாருங்கள் அண்ணா இது மாதிரி நிறையா விளக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், எல்லாம் இப்போ தான் செஞ்சிட்ருக்காரு ஒவ்வொன்றும். பாருங்க எத்தனை விளக்கு செஞ்சுட்டே இருக்கிறான்னு. மண் கலக்கும்போது என்னென்ன போடுவீங்க?
மண் கலக்கும் போது ஒரு 20 மில்லியிலேருந்து பண்ணுறதுக்கு ஒரு 1/4 லிட்டர் வரைக்கும் ஒரே மண் களிமண் ஏரியிலேருந்து எடுத்துட்டு வரதுக்கு அப்படி பண்ணுவோம்.
ஆ
இதில் வந்து 2 லிட்டருக்கு மேலே 1 லிட்டருக்கு மேலே பண்ணோம்னா அந்த மண்ணோட பசத்தன்மை கம்மியாகிறதுனால வந்து பக்கத்தில் வந்து கருப்பு கலரில் இருக்கிற மண், மண்டல் மண், மணல், இதை 3 வகை மண்ணை கலக்கணும்.
எதனால் கலக்குறீங்க?
அந்த பொருள் வந்து அப்போ கலந்தா மட்டும்தான் அந்த 2 அடி 2 லிட்டர் விளக்கு 3 லிட்டர் விளக்கு சைஸில் வந்து அது விளக்கு இருக்கும். இல்லைன்னா பண்ணும்போது பிச்சுட்டு போயிடும், பசத்தன்மை இல்லை.
பெரிய வசதி டைம் இல்லை. ஆ விளக்கு எல்லாம் ஒன்று விரிசல் விடுதில்ல, அதுக்கோசரம் கலக்குறீங்களா?
அது விரிசல் விடாத காரணம், விரிசல் விடுற காரணம் வந்து மழை காரணத்தினால வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது சூடு.
ஆ
அது இப்போ நம்ம அதை தொட்டு பார்த்தோமா அந்த விளக்கு சூடாக்கும் போது தான் அந்த நம்ம விர வச்சு வேகணும். அது ஜில்லுன்னு வீட்டுல இருந்து எடுத்துக்கணும், அது பாதி விரிசல் ஆயிரும். ஒரு 500 பீஸ் வச்சோமா 400 பீஸ் தந்தாங்க, 100 பீஸ் வேஸ்ட் ஆகி போயிடும்.
பாதி விரிசல் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும் எப்பயுமே.
எப்பயுமே எப்படி இருந்தாலுமே 100 பீஸ்ன்றது 50 பீஸ் வேஸ்ட் ஆயிரும்.
அதனால் நீங்கள் என்ன வருத்தப்படுவீங்களா?
அது எதுவும் வருத்தப்பட முடியாது, நம்மளுக்கு தகுந்த இதுதான் பண்ணிட்டு நம்ம விட்டுக்கிறோம்.
ஆ ஓட்டுறதான். தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இந்த வருஷம் தொழில் வந்து நான் ஒரு 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இது எங்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் இதே பூர்வீக தொழில் இது எங்களுக்கு.
இதே தான்.
ஆமாம்.
இப்போ விளக்கு மட்டும் தான் செய்வீங்களா, வேறு ஏதாவது நிறைய செய்வீங்களா?
இன்னும் விளக்கு பொங்கலுக்கு வந்து பானையை, சட்டி, தட்டு, பிளேட்டு சாப்பிட்றதுக்கு இதுமாரி பல வகை பொருள் வந்து இங்கே உற்பத்தி ஆகுது.
ம் தட்டு அந்த மாதிரி பெருசு மட்டும்தாங்களா பொங்கலுக்குலாம்?
ஆமாம்.
இல்லை
5 கேஜி வரைக்கும் இங்கே தாராளமாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ம் ஆமாம்.
எல்லா ஊருக்குமே சேல் பண்ணுவீங்க. இல்லை.
மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சோளம் வைக்க முடியல.
ஆ
மழை வந்தாக்கில் எதுவுமே பண்ண முடியாது. வெயில் அடித்தா தான் சோளம் வைக்க முடியும்.
தொழில் பாதிக்கும்.
சோளம் வச்சாலும் எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக அது வேகணும்.
ஆ ஆ
ரெண்டாவது நாள் தான் அது வந்து பிரித்து எடுக்க முடியும்.
பிரிச்சு எடுக்க முடியும். இப்போ மழை ரெகுலராக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ரெகுலராக இருந்தாக்கில் எங்களால் சோளம் வைக்க முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் கஷ்டம் அதிகம்.
2021 மழை அதிகமாக இருக்குது. அதிகம். அதனால் உங்களுக்கு தொழில் பாதிப்பு ரொம்ப.
தொழில் பாதிப்பு அதிகமான பாதிப்பு தொழில். இப்போ வந்து ஆட்சி தீபம் வந்து பக்கமாக தான் இருக்குது.
ஆ
இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 17 நாள், இன்னும் 11 தேதி 17 நாள் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து வேலை வந்து 10 நாள் வேலை தான்.
10 நாள் தான்,
ஆமாம். ஏன்னா வெளியில் சரக்கு அனுப்புறதா இருந்தாக்கல இப்படியே இருந்தாக்கல ஒன்றும் பண்ண முடியாது,
ஒன்றும் பண்ண முடியாது.
சோழியை வைக்க முடியாது.
ஏன்னா மழை அதிகம்,
மழை அதிகம். மழை இப்படி மூடிட்டு இருந்தாலே வெயில் அடிக்காமல் இருந்தாலும் சோளம் வைக்க முடியாது, நல்லா வேஸ்ட் ஆகிவிடும் சோள சாக்கில்.
சோளம் வைக்க முடியாது, வேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம்.